இன்னைக்கு கொலக்கு புலக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஜவ்வரிசி உருண்டை. நான் வச்ச பேரு ஜவ்வரிசி உருண்டை தான். உங்க ஊர்ல ஏதாவது பேர் இருந்தா சொல்லுங்க. ஒரு கால் கிலோ அளவு ஜவ்வரிசி எடுத்து அதுல தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை மீடியமா கொஞ்சமா ஊற்றணும். தண்ணி ஊத்துறது தான் இதுல மிக முக்கியம். தண்ணியை கொஞ்சம் அதிகமாக ஊத்துனா சுத்தமா அந்த ஸ்நாக்ஸ் வரவே வராது. அப்படியே ஊறி இந்த அளவு அந்த ஜவ்வரிசி தண்ணியெல்லாம் இழுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கொஞ்சமா தண்ணி ஊற்றுக்கணும். இதோட சரி, இதுக்கப்புறம் ஊற்றவே வேணாம், நல்லா ஊறி வந்துடும். காலங்காத்தாலே மூளை மழுங்கிட்டா என்னன்னு தெரியல. இது உள்ள ஸ்டஃபிங்க்கு பூரணம் வைக்கிறதுக்கு வெள்ளத்தை ஃபர்ஸ்ட் கொட்டி பாகு கச்சாம தேங்காவை போட்டுட்டேன். அதுக்கு மேலேயே வெள்ளத்தை போட்டு இந்த வேர்க்கடலை இருந்துச்சு அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா போட்டுட்டேன். இது கூட ஏலக்காவும் சேர்த்து அடிச்சுக்கணும். பூரணம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இந்த பூரணத்தை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், உருண்டு திரண்டு இந்த அளவுக்கு வந்தோடனே ஏன் அவசரத்துக்கு அதை ஆற வைக்கணும், அதனால தட்டில் போட்டு நான் ஆற வச்சுக்கிட்டேன். இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். அது நல்லா உருண்டை பிடிச்சி லட்டு மாதிரி தான் வந்துடும். இங்கே பாருங்க, நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் இந்த அளவுக்கு உறிஞ்சி போய் நல்லா கட்டியாக வந்துருச்சா. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வடை தட்டுவோம்ல, இந்த கடலை வடலாம், அந்த மாதிரி அப்படியே தட்டி அந்த ஸ்டஃபிங் அதுக்குள்ளே வச்சு பொறுமையாக பொண்ணு போல உருண்டை பிடிக்கணும். அந்த ஸ்டஃபிங் எதுவுமே வெளில வராத அளவுக்கு. இதை உருண்டை பிடிக்கும் போது கையில் ஒட்டுனா அப்பப்போ லைட்டாக தண்ணி தொட்டுக்கிட்டு இந்த அளவுக்கு பால் போல பிடிச்சிட்டா செமையாக வந்துடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. மொத்தமாக ஒரு கால் கிலோ ஜவ்வரிசியில் எனக்கு ஆறு உருண்டை போல வந்துச்சு. இதை அப்படியே இட்லி பானையில் வச்சு அவிக்க வேண்டியதுதான். இந்த உருண்டையை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது மாவு உருண்டை போல தான் இருக்கும். ஆனால் அதை வேக வச்சதும் நல்லா ஜெல்லி மாதிரி கண்ணாடி மாதிரி லவக்குன்னு வந்து பாத்திரத்தில் விழும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது கூட நல்லா வயிற்றுக்கு இதமான தேங்காய் பாலை கொஞ்சமாக சுகர் போட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா சாப்பிடும் போது வாயில் போட்ட உடனே நல்லா கொலக்கு புலக்குன்னு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Okay friends, tata.